எல்லா புகழும் இறைவனுக்கு. தனுஷுடைய டைரக்ஷனில் எனக்கு தெரிஞ்சு 3, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பவர் பாண்டி ராஜ்கிரண் பண்ணியிருப்பார். அதில் வந்துட்டு ஜூனியர் ராஜ்கிரணா Dhanush பண்ணியிருப்பார். அது நல்லா பொருத்தமாக இருக்கும். ராஜ்கிரணை கதாநாயகனை அறிமுகப்படுத்தினதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா. ஆனால் அவருடைய விருப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி ராஜா முதல்ல இல்லை, ராமராஜன் தான் அவருடைய சாய்ஸு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி உள்ளே வந்தவர் தான் ராஜ்கிரண். இதை வந்து பல வீடியோக்களில் பல டெக்னீஷியன்கள் ஈவன் ராஜ்கிரண் உட்பட கஸ்தூரி ராஜா உட்பட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு கூடுதல் தகவல் தான். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ராயன் அவரோட 50th movie அவர் தான் டைரக்ட் பண்ணார். நல்ல கலெக்ஷன், நல்ல படம், நல்ல பெரிய அளவில் படம் போச்சு. சன் பிக்சர்ஸ் அதை அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 100 crore movie box office வந்து ஹிட் பண்ண மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த இட்லி கடை, இந்த டைட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அநேகமாக இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் இந்த டைட்டில் சேர்ந்துருக்கு அப்படின்னு தெரியல. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு எல்லாரும் வாயிலும் வரக்கூடிய டைட்டில் தான் இட்லி கடை அப்படிங்கிறது. பட் ரொம்ப கேட்சியாக இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஓகே தான், Dhanush நடிக்கும்போது டைட்டில்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா அவரே பெரிய ப்ரொமோஷன், டைட்டில் பெருசாக என்ன ப்ரொமோஷன் பண்ண போகுது அவருக்கு. ஸோ நல்ல ஒரு தொழில் வித்தை தெரிஞ்ச கலைஞன் அப்படின்னே சொல்லலாம். அப்பா டைரக்டர், அண்ணன் டைரக்டர், அக்கா தயாரிப்பாளர். அக்கா தயாரிப்பாளர்னு கூட அக்கா பேரில் இவங்க கூட தயாரிக்கலாம், அதை கூட விட்டுடுவோம். ஸோ அண்ணன் அப்பா ரெண்டு பேருமே நல்லா தேர்ந்த டெக்னீஷியன். எனக்கு கஸ்தூரி ராஜாவுடைய பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரிசக்காட்டு பூவே, அதில் ஹரிகரன் ஒரு பாட்டு பாடியிருப்பார் ராஜாவோட இசையில், 1000 கோடி அப்படிங்கிற பாட்டு. 1000 கோடி எனக்கு தெரியலை, 1000 கோடிங்கிற மாதிரி தொடங்கும் கரிசக்காட்டு பூவே அப்படின்னு. எக்ஸ்ட்ரா நிறையா பாட்டை எழுதியிருப்பார். இளையராஜா மெலடியாக நல்லா கொடுத்துருப்பாரு. அந்த பாட்டுக்கு ஹரிகரன் அவ்வளோவா உயிர் கொடுத்து பாடியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேறு டாப்பிக்கில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இட்லி கடை வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, அதாவது ஏப்ரலில் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Dhanush ரசிகர்களுக்கு ரொம்பவே கொண்டாட்டமான ஒரு செய்தி. சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் மார்ச்சில் அநேகமாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஜெயண்ட் அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. இந்த படத்துடைய தேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து ரெட் ஜெயண்ட் வாங்கியிருக்கிறாங்க. படத்துடைய ஓடிடி ரைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ரெட் ஜெயண்ட் வந்து இந்த படத்தை எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னாலே தேட்டருங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி நல்ல முறையில் கலெக்ஷனும் கொடுத்துட்றதா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே விக்ரம் படத்தில் கமலஹாசன் சொல்லியிருப்பார், எனக்கு கதவை தட்டி என்னுடைய பங்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்தளவுக்கு ஒரு பேரெடுத்த நிறுவனம் தான் இந்த படத்தோடைய தேட்ரிக்கல் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க.
ஸோ இன்னும் சேட்டலைட் ரைட்ஸு மற்ற இதெல்லாம் வந்துட்டு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ ரெட் ஜெயண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போதே கண்டிப்பாக இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதை தாண்டி ஒன்று கலைஞர் பிக்சர்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய, எப்படின்னு தெரிய வரல. ஸோ சீக்கிரமாகவே அந்த அறிவிப்புகள் வரும். இந்த படத்தில் அருண் விஜய் நடிச்சிருக்கிறாரு. அருண் விஜயை பொறுத்த வரைக்கும் எத்தனை எனக்கு அவருடைய படங்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், நான் நிறைய வீடியோக்களை சொல்லிட்டேன், ஜனநாதனுடைய டைரக்ஷனில் வெளியே வந்த ஒரு படம் இயற்கை. அந்த படத்தில் வந்து ஷாம் தான் ஹீரோவாக பண்ணியிருப்பார். கேமியோ ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் பண்ணியிருப்பார். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா முறை மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு படம், கவுண்டமணி செந்திலோடைய அல்டிமேட்டான காமெடி படம் அது. அந்த படமும் ரொம்ப பிடிச்ச படம் எனக்கு. ஸோ இந்த படத்தில் அருண் விஜய் நடித்தது பாலா கையால் குட்டு வாங்கினதுனால அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வணங்கான் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. என்ன தான் பழைய கதை சர்ச்சையாக இருந்தாலுமே வணங்கான் நல்ல கலெக்ஷன் மூவி தான். காமாட்சி, சுரேஷ் காமாட்சின்னு நினைக்கிறேன் அவர் பேர். ஆமாம், சுரேஷ் காமாட்சி அந்த படத்தை தயாரிச்சிருந்தார். ஸோ ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அருண் விஜய் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறார். நித்யா மேனன் இருக்கிறாங்க, இன்னும் பல முக்கிய நடிகர்கள்லாம் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. தேட்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இறைவன் நாடினால் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.